வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நகரசபை வளாகத்தில் இன்று காலை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிரிழப்பு. முன்னாள் பிரதமரின் சிரேஷ்ட ஆலோசகர் கைது. பாடசாலை நேரத்தை நீடிக்கும் தீர்மானத்திற்கு எதிராக ஏழாம் தேதி வரை காலக்கெடு. சிறுவர்கள் காப்பகத்தில் இரண்டு சிறுமிகளை வன்புணர்வு செய்த நன்னடத்தை அதிகாரி கைது. வசியம் செய்வதாக கூறி பல லட்சம் ரூபாய் நிதி மோசடியில் ஈடுபட்ட பௌத்த தேரர் கைது. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணை. முன்னாள் நிதியமைச்சின் செயலாளரும் முன்னாள் பிரதமரின் சிரேஷ்ட ஆலோசகருமான சரித்த ராத்வத்தே கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் அப்போதைய பிரதமரின் சிரேஷ்ட ஆலோசகராக செயற்பட்ட காலத்தில் எவ்வித தேவைப்பாடுகளுமின்றி தானியங்களை சேமித்து வைக்கும் தற்காலிக ஐம்பது களஞ்சிய சாலைகளை உருவாக்குவதற்கான பொருட்களை இறக்குமதி செய்தமை தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக அரசாங்கத்திற்கு தொன்னூற்றி ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியமை தொடர்பில் இன்று காலை லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் சரித்த ராத்வத்தே கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பலாங்கொடை நகரசபை வளாகத்தில் இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளார். பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் மோதர தேவாலய குழுவின் தலைவரான ஐம்பத்தி ஆறு வயதுடைய நபர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளை நிற கார் ஒன்றில் பிரவேசித்த சிலர் இன்று காலை இத்துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருந்தனர். சம்பவம் தொடர்பில் நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பாடசாலை நேரத்தை அரை மணி நேரம் அதிகரிக்கும் தீர்மானத்தை இரத்து செய்ய அரசாங்கத்திற்கு எதிர்வரும் ஏழாம் தேதி வரை கால அவகாசம் வழங்குவதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி அறிவித்துள்ளது. இத்தீர்மானத்தை மாற்றாவிட்டால் டிசம்பர் முதல் வாரத்தில் நாடளாவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாகவும் தொழிற்சங்க கூட்டணி எச்சரிக்கை விடுத்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். வாட்ஸ்அப் வழியாக பணம் கோரும் மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இதுபோன்ற முறைப்பாடுகள் அதிகளவில் கிடைக்கப்பெற்றுள்ளதாக உதவி போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். வாட்ஸ்அப் குழுக்களை பயன்படுத்தும் போது இம்மோசடிகள் குறித்து அதிக அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து யாழ்ப்பாண போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் முன்வைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இன்று காலை அவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கனடாவில் வசிக்கும் ஒருவரே தொலைபேசியின் ஊடாக தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் போலீசில் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வசிய மந்திரம் செய்வதாக கூறி தனது வங்கிக் கணக்குகளுக்கு பணத்தை மாற்றிக்கொண்டார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் மனம்பிட்டிய போலீசாரால் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு மக்களை யூடியூப் மூலம் ஏமாற்றி அவர் பணத்தை தனது வங்கிக் கணக்குக்கு மாற்றிக்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க திம்புலாகல ஆரண்ய சேனாசனத்தைச் சேர்ந்த பௌத்த தேரர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தங்காலை முவன் பேலஸ் பகுதியைச் சேர்ந்த இரண்டு குழந்தைகளின் தந்தை அளித்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் தேரர் தங்கியிருந்த திம்புலாகல ஆரண்ய சேனாசனத்திற்கு போலீசார் முறைப்பாட்டாளருடன் இரண்டு முறை சென்றிருந்தனர். இதன்போது போலீசார் முன்னிலையில் முறைப்பாட்டாளரை தேரர் தாக்கியமையினால் முறைப்பாட்டாளர் காயமடைந்து மனம்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதன்படி தங்காலையைச் சேர்ந்த முறைப்பாட்டாளரை போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக குடிபோதையில் தாக்கிய தேரர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் பொலனறுவை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படுவார் என மன்னம்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த தேரர் நீண்ட காலமாக தனது யூடியூப் சேனல் மூலம் பல்வேறு நபர்களை ஏமாற்றி வருவதாகவும் அவர்களுக்கு பாதுகாப்பு, வீடுகளை பாதுகாத்தல் மற்றும் நோய்களை குணப்படுத்துதல் போன்ற வாக்குறுதிகளை அளித்து உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நபர்களின் வங்கிக் கணக்குகளில் இருந்து தனது வங்கிக் கணக்கிற்கு அதிகளவு பணத்தை மாற்றியுள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துறவி தனது யூடியூப் சேனல் மூலம் நீண்ட காலமாக ஏமாற்றி வருவதாக முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை தெஹியத்தகண்டியில் உள்ள சிறுவர்கள் இல்லத்தில் வயது குறைந்த இரண்டு சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்த சந்தேகத்தின் பேரில் அம்பாறை பிரிவு மகளிர் மற்றும் குழந்தைகள் பணியகத்தினால் நன்னடத்தை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பணியகத்தின் போலீஸ் பொறுப்பதிகாரி தயானி கமகே தலைமையிலான போலீஸ் குழு இச்சோதனையை நடத்தியது. இதன்போது சந்தேக நபர்கள் சிறுமிகளில் ஒருவரை பாலியல் வன்புணர்வு செய்து மற்றவரை பாலியல் வன்கொடுமை செய்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. விசாரணைகளை ஆரம்பித்த பின்னர் சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றிருந்த நிலையில் மகியங்கனையில் உள்ள அவரது மறைவிடத்தில் வைத்து கைது செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள கூட்டு எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் பங்கேற்க மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, கோட்டாபாய ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் இப்பேரணிக்கு தமது வாழ்த்துதல்களை தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகள் குறித்த கூட்டத்தில் பங்கேற்காமல் இருப்பதே சிறந்தது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்கள் கருதுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இக்கூட்டத்தை ஏற்பாடு செய்வது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் பல கலந்துரையாடல்கள் நடைபெற்றுள்ளன. தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி பேரணியொன்றை நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கங்கள் பதிவாகியுள்ளன. இதன்படி கடந்த சில நாட்களுக்கு முன்னர் உச்சத்தை தொட்ட தங்க விலையானது படிப்படியாக குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி மூவாயிரத்து நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஒன்பதினாயிரத்து நானூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து பதினையாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை மூன்று லட்சத்து ஆயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகள் அனைத்திற்கும் இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்படவுள்ளது. இதன்படி பரீட்சைகள் நிறைவடையும் வரை குறித்த தடை நடைமுறையில் இருக்கும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் பத்தாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடத்தப்படவுள்ளது. இம்முறை நாடு முழுவதும் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் மூன்று லட்சத்து நாற்பதினாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றவுள்ள நிலையில் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒரு பேர் எனவும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தொன்னூற்றி நான்காயிரத்து நான்கு பேர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உயர்தர பரீட்சைக்கு மாணவர்கள் அமைதியாக முகம் கொடுக்க தேவையான சூழலை அமைத்துக் கொடுக்குமாறு பெற்றோர்களிடம் கோரிக்கை விடுப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் மாணவர்களை நல்ல மனநிலையுடன் பரீட்சைக்கு தயார்படுத்துமாறும் வலியுறுத்தியுள்ள அவர், மாணவர்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ள நேர அட்டவணைக்கு அமைய பரீட்சைக்கு நன்கு தயாராகுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
Tamil முற்போக்கு கூட்டணி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கூட்டு எதிர்க்கட்சி பேரணியில் தமது கட்சி பங்கேற்காது என அறிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி முடிவு குறித்து தனக்கு உறுதியாக தெரியவில்லை என தெரிவித்துள்ள மனோ கணேசன் தமது கட்சி குறித்த பேரணியில் பங்கேற்காது எனவும் உறுதிபட தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுடனான பிரச்சினைகள் காரணமாக இத்தீர்மானம் எடுக்கப்பட்டது என்ற கருத்தை மறுத்துள்ள மனோ கணேசன் எந்த அரசியல்வாதிகளுடனும் தமக்கு எந்தவித பிரச்சினையும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். குறித்த இடத்திற்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகரவை கண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தாம் இருவரும் நல்ல நண்பர்கள் எனவும் அனுரவும் தனது நெருங்கிய நண்பர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள கூட்டு எதிர்க்கட்சி பேரணியில் தமது கட்சியான தமிழ் முற்போக்கு கூட்டணி பங்கேற்காது எனவும் மனோ கணேசன் உறுதிபட தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.